வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல் என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, நம்ம மல்லி வந்து சொன்ன மாதிரியே கையெழுத்து போட்டாங்க அப்படின்னு சொல்லணும்னு எனக்கும் ஆசை தான். ஆனால் அப்படி எதுவும் நடக்கலைங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி கால் பண்ணி கூப்பிட்ட மாதிரியே மல்லி கையெழுத்து போடுறதுக்காக போயிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அங்கே போயிட்டு கையெழுத்து போட்டாங்களா இல்லையா அப்படின்றதான் சஸ்பென்ஸ். அந்த சஸ்பென்ஸை தான் நம்ம உடைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கையெழுத்து போடுறதுக்காக நேராக அங்கே மல்லி போகிறாங்க. அந்த டைமில் ரஞ்சிதா ராஜேஸ்வரி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மல்லி கையெழுத்து போட வருவாளா, இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், வரவே இல்லையே, ஒருவேளை ஏமாத்திடுவாளோ, இது சரிப்பட்டு வராது ராஜ்மாவை நம்பாதீங்க, அவ கடைசி நேரத்தில் எதனா பண்ணிடுவா, அவ வேலையே அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ரஞ்சிதா வந்து ராஜேஸ்வரி கிட்ட சொல்ல, இதை கேட்டோடனே ராஜேஸ்வரி அதெல்லாம் வந்துடுவா, வராமல் எங்கே போயிடுவா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் தாங்க இன்னொரு முக்கியமான விஷயம் நடக்குது. நம்ம மல்லி வந்துடுறாங்க. வந்துட்டு நின்ன உடனே என்ன கையெழுத்து போடுன்னு சொல்ல, ஏன் இப்போவே போடணுமா, என்ன அவசரம், இன்னும் நாள் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு ராஜேஸ்வரி சொல்றா, உன் பின்னாடியே வந்து கையெழுத்து போடு மல்லி, கையெழுத்து போடு மல்லி, நான் தொங்கணும் கெஞ்சணும் நீ நினைக்கிறியா, அதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறியா, நீ இந்தா போட சொன்னா போட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லிகை பார்த்து ராஜேஸ்வரி சொல்ல, உடனே நம்ம மல்லியோ என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம முழிக்கிறாங்க. சரி வேற வழி இல்லாம கையெழுத்தை போட்டு தொலைவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி கையெழுத்தையும் போடுறாங்க. ஏன் எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் மல்லி சொல்றாங்க, நான் கையெழுத்து போறேன் ஆனால் இப்போ முடியாதுன்னு சொல்ல, இந்தா போடு அப்படின்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்டை எடுத்து ராஜேஸ்வரி வந்து நம்ம மல்லி கையில சொறி விடுறாங்க. நம்ம மல்லி அதை எடுத்துட்டு வெளியே வந்துட்டு ஐயோ அப்படின்னு கதறி அழுறாங்க. என்னங்க பண்றது, விஜயை டிவோர்ஸ் பண்ணணும்னா சாதாரண விஷயமா, இதை வாங்கிக்கிட்டே அழுதுகிட்டே அப்படியே நடந்து போயிட்டு இருக்காங்க. போறாங்க போறாங்க போறாங்க, நடந்து போயிட்டே இருக்காங்க. எங்கடா போறாங்க, நடு ரோட்ல போறாங்க. இப்படி போயிட்டு இருந்தா ஆக்சிடென்ட் தாங்க ஆகும். ஆனா என்ன பண்ண போறாங்க, விஜயை டிவோர்ஸ் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான கேள்விகள் குழப்பத்தோட மல்லி சீரியல் இப்போ போயிட்டு இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்குறீங்களா? இது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை கரெக்டாக சொல்லுங்க தெரிஞ்சா. இது பேர் டெஸ்டர். இதை நம்ம ரெண்டு விதமாக யூஸ் பண்ணலாம், மூணு விதமாக யூஸ் பண்ணலாம். நம்பர் 1, பாக்கெட்டில் இப்படி மாட்டிக்கிட்டு பெண்ணு மாதிரி சும்மா சீன் போடலாம். ரெண்டாவது, சுவிட்ச் பாக்ஸில் இப்படி வச்சு சப்ளை இருக்கா இல்லையா, வோல்டேஜ் இருக்கா இல்லையா, லைட் எரியுதான்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மூணாவது விஷயம், ஸ்க்ரூ டிரைவரில் ஸ்க்ரூ அந்த மாதிரி கழட்டுறதுக்காக யூஸ் பண்ணலாம். நாலாவது ஒரு விஷயம், இந்த மாதிரி போட்டு ஓஹோ இப்படி காதும் குடையலாம். இப்படிப்பட்ட இந்த டெஸ்டர் இப்போ எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி தாங்க இப்போ நம்ம மல்லி பண்ணுறாங்க. விஜய் தான் வாழ்க்கை, விஜய் தான் எல்லாமே நினச்சிட்டு இருந்த நம்ம மல்லி இப்போ இந்த டெஸ்டரை நான் தூக்கி எறிஞ்ச மாதிரி விஜயை தூக்கி எறியலாம் நினைக்கிறாங்க. ஆனால் அது உங்களால் முடியாது. ஏன்னு கேட்குறீங்களா? என்னாலையும் இந்த டெஸ்ட்டை தூக்கி எறிய முடியாது. காரணம், இது இருந்தால் தான் என்னால் ஒர்க் பண்ண முடியும். ஸோ அதனால் இதை எடுத்துப்பேன். கடமைக்கு வேணால் நான் தூக்கி போடுற மாதிரி தூக்கி போடலாம். ஆனால் வேறு வழி இல்லாமல் நான் திரும்ப எங்கிட்டே தான் வந்துடும். இது வேறு வழி இல்லை. அதே மாதிரி தான் நம்ம மல்லி என்ன தான் விஜயை பிரிஞ்சு பிரிஞ்சு விட்டுட்டு போனாலும் மறுபடியும் விஜய் கிட்ட தான் போய் நிற்கணும், விஜய் மல்லி கிட்ட தான் நிற்கணும். ஸோ சீரியலில் பொறுத்த வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் பிரிக்க முடியாது. ஸோ இனியும் அவங்க நான் பிரிய மாட்டாங்க, கையெழுத்தும் போட மாட்டாங்க. அப்படியே போகிற சுச்சுவேஷன் வந்தாலும் பெரிய அதுக்குள்ளே ஏதாவது மாசா கிளாஸாக பண்ணுவாங்க. இப்படி என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்க அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.